Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு இட்லி தாங்க. இந்த இட்லியில என்ன சிறப்பு அப்படின்னா மருத்துவ குணம் உள்ள இட்லி அப்படின்னே சொல்லலாங்க. ஆமாங்க, துத்தி இலை இட்லி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேங்க. இந்த துத்தி இலை வந்து கிராமத்துல எல்லாமே அப்படியே காடு மாதிரி முளைச்சு கிடக்கும். வேலிகளுக்கு பக்கத்துல எல்லாம் கூட இது வந்து ஒரு செடி தாங்க. இதோட பூ வந்து மஞ்சள் நிறமா இருக்கும். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானதுங்க. அதுவும் மோஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாமே இந்த இட்லி வந்து வாரத்தில் ஒரு நாள் தவறாமல் எடுத்துக்கலாம். அப்புறம் இது வந்து பைல்ஸ் ப்ராப்ளம், அந்த பைல்ஸ்க்கு முன்னாடி ஸ்டேஜ் வெடிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாமே கூட வாரத்தில் ரெண்டு நாள் இந்த இட்லி எடுத்துக்கிட்டா சரியாயிருங்க. அந்த நாள்லாம் கிராமத்தில் கிடைக்கிற இலைத்தழைகளை வச்சே வந்து கை வைத்தியமாக நிறையவே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் விட்டு போச்சுங்க. இந்த இலையெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான், கிராமத்தில் கிடைக்குங்க. அப்படி கிடைக்காதவங்க நம்ம வந்து நாட்டு மருந்து கடைகளில் துத்தி இலை பொடி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கலாம். இந்த இலை கிடைச்சா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் இதில் வந்து கஷாயம் செய்யலாம், சட்னி செய்யலாம். கசப்பே இல்லைங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த இட்லியை கொடுக்குறேன். அதே மாதிரி சூப் மாதிரி கூட போட்டு குடிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு இந்த துத்தி இலை வச்சு இட்லி தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இந்த இட்லி எப்படி செய்யறது பார்க்கலாம். கிச்சனுக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற இட்லிக்கு எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இதுதாங்க துத்தி இலை. இதில் மொட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும். இலை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெயில் காலத்தில் இலை இன்னும் கொஞ்சம் சின்னதாகவே இருக்கும். எனக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுங்க. இது வந்து காடுகள் எல்லாமே முளைச்சிருக்கும். அதே மாதிரி ரோட்டு ஓரத்துலேயுமே முளைச்சிருக்கும். பூ வந்து இந்த மாதிரி மஞ்சள் கலராக பூக்கும். இந்த மாதிரி மொட்டு இருக்குங்க. இந்த இலையை வச்சு தான் நம்ம இன்றைக்கி இட்லி செய்ய போகிறோம். சாதாரண இட்லி மாவு வச்சு தாங்க இட்லி செய்ய போகிறோம்.
இட்லி மாவு அரைக்கும் போதே நான் கொஞ்சம் கெட்டியாக தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கு ஒரு சட்னியும் அரைக்க போகிறேன். தேங்காய் சட்னி தாங்க. அதுக்கு வந்து பூண்டு வரமிளகாய் வச்சு தான் அரைக்க போகிறேன். இப்போ இந்த இலையெல்லாம் வந்து இந்த மாதிரி கிள்ளிட்டு நம்ம வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. தண்ணியில் நல்லா அலசிக்கணும். நமக்கு கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கலாம் இலையோட பின்பக்கத்தில். அதனால் நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிடணுங்க.
இன்றைக்கி செய்ய போகிற இட்லிக்கு இந்த மாதிரி நான் ஒரு பத்து இலை அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், நல்லா ரன்னிங் வாட்டர்லேயும் அலசிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தில் வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுட்டேன். நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டிட்டு சுத்தமாக வாஷ் பண்ணிக்கணும்.
இந்த மாதிரி அலசி எடுத்ததை மறுபடியும் பச்சை தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டுடலாம். வெந்நீர்லேயே கூட நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வைக்கலாம். வெந்நீர் வந்து வெது வெதுப்பான தண்ணியாக இருக்கணும். அந்த மாதிரி போட்டு வச்சுட்டு நம்ம எடுத்து ஒரு வாணலியில் லேசாக வதக்கணுங்க. வதக்கிறதுக்கு அதிகமான எண்ணெய் வேண்டாம். சும்மா ஒரு நாலஞ்சு சொட்டு நல்லெண்ணெய் விட்டால் போதும். அதே மாதிரி அதிக நேரம் வதக்கவும் வேண்டாம். ஒரே ஒரு நிமிஷம் வதக்கினீங்கன்னா போதுமானது. அந்த இலையோட பச்சைத்தன்மை மாறாமல் இந்த மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி தண்ணி சட்னியும் தேங்காய் சட்னியில் வச்சுட்டேன். கொஞ்சம் கெட்டி சட்னியும் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து இந்த இலையை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. அதில் வந்து கொஞ்சம் இட்லி மாவு சேர்த்து தான் அரைக்கிறேன். ஏன்னா நம்ம தண்ணி விட்டு அரைச்சா இட்லி வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிரும் இல்லைங்களா. அதனால் நான் வந்து இட்லி மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இட்லி மாவோடு சேர்த்ததுனால அந்த இலை வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி மாவோட இதை கலக்கிடலாங்க. இது பார்த்தா ஒரு சட்னி பக்குவத்தில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இட்லி மாவு வந்து கெட்டியாக தான் இருக்குது இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா கலந்து விட்டு இட்லி பானையில் நம்ம சாதாரணமாக இட்லி ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இட்லி ஊற்றணும். இட்லி மாவில் நல்லா கலந்து விடுற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறமா இட்லி பானையில் இப்போ நம்ம இட்லிகளாக ஊற்றிடலாங்க. நான் வந்து இன்றைக்கி இட்லி பானையில் லேசாக எண்ணெய் தடவி வச்சுட்டு அதில் தான் இட்லிகளாக ஊற்றுறேன். நீங்கள் சாதாரண இட்லி துணியில் கூட ஊற்றலாம், குக்கர் தட்டுலேயும் நீங்கள் ஊற்றலாங்க. இப்போ இந்த இட்லி வேகட்டுங்க, பார்க்கலாம்.
சாதாரண இட்லி நம்ம எப்படி வேக வைப்போமோ அதே டைம் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கம்பியில் குத்தி பார்த்து நம்ம எடுத்துக்கலாம்.
நம்ம இட்லி சட்டியில் துணி போட்டு ஊற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி தெளித்து எடுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆற விட்டு ஸ்பூனில் எடுத்தாவே இந்த மாதிரி நல்லா இட்லி வந்துருங்க. இப்போ இந்த இட்லியும் தேங்காய் சட்னியும் எங்கள் வீட்டில் ரெடியாக இருக்குங்க. இந்த துத்தி இலை சாதாரணமாகவே எல்லா பக்கமுமே கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த இலை கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லிக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமே இல்லாமல் தேங்காய் சட்னி தான் வரமிளகா போட்டு அரைச்சிருக்கேங்க. கலருக்காக ஒரு காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன். இட்லியும் தேங்காய் சட்னியும் இப்போ ரெடியாக இருக்குங்க. எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இது தாங்க. இந்த இட்லியில் துளி கூட கசப்பே இல்லைங்க. இட்லி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இலை கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். சாதாரணமாக பிரச்சனை இருக்கவங்க தான் இந்த மாதிரி இட்லி சாப்பிட்ணுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, எல்லாருமே எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த மருத்துவ குணமுள்ள இட்லி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்காக உடுமலைப்பேட்டையிலேருந்து வசந்தியும் சகோதரி மகாலட்சுமியும் வந்திருந்தாங்க. இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அப்படியே நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு என்னையும் பார்த்துட்டு போகணும் ஆர்வத்தில் அவங்க வந்து வசந்தி அவங்க ஹஸ்பண்டோடையும் மகாலட்சுமி அவங்க ரிலேஷனோடையும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என்ன பார்க்கணுங்கிற ஆவல்லையே நம்மளோட ப்ராடக்ட்ஸ் வாங்க வந்ததாகவும் சொன்னாங்க. கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்து பேசிட்டு போனாங்க. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிச்சுங்க இந்த சந்திப்பு. இந்த சந்திப்பு மகிழ்வாக அமைஞ்சதில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. Thank you. Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.